ஹோட்டல் சுவையில் வெண்டைக்காய் கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வெண்டைக்காய் வந்து இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாவும் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நாலு இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டுமே போதும் வெண்டைக்காய் கூட்டு செய்கிறதுக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு கடாயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அதில் வந்து கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டு நான் கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை அதுக்குள்ளே போடுங்க. வெங்காயத்தை வந்து அப்படியே நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் இன்னொரு அடுப்பில் நம்ம வெட்டி வச்சிருந்த வெண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்றதுனால வெண்டைக்காய் கூட்டு வந்து ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அதுக்கப்புறமா இது வந்து ஒரு சைடு வதங்கிட்டு இருக்கும் போதே இந்த சைடு இது கூட மிளகா, அதுக்கப்புறமா வெட்டி வச்சிருந்த தக்காளி பழம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது வதங்குறதுக்காக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வைக்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிட்டு இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. எவ்வளோ எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்றத இந்த மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அதுக்கப்புறமா இதுல வந்து மசால் தூள்லாம் போடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இது கூட வேற எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது ரெண்டு போட்டாலே டேஸ்ட் வந்து நான் ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் கண்டிப்பா உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சிருந்த அந்த வெண்டைக்காவுமே இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது நல்லா மிக்ஸ் பண்ணாதான் இதோட டேஸ்ட் வந்து நல்லா நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வெண்டைக்காய் கூட்டு என்னோட அம்மா தான் செஞ்சுட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா செய்கிற வந்து ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் சரி ஓகே இதை வந்து நீங்களுமே ட்ரை பண்ணுங்க அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு வீடியோவாக மேக் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இன்னுமே அதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு அப்படின்றது. இது நல்லா இப்படி வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு கை அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து சேர்க்கலன்னா அது உங்களோட விருப்பம். தேங்காய் சேர்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வந்து எதுவுமே வச்சு அரைக்க வேண்டாம், வெறும் தேங்காவை மட்டும் வச்சு அரைச்சாலே போதும். ஃபைனலாக பாருங்க இந்த மாதிரி இருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்.